திருச்சிற்றம்பலம். அடியர்களுக்கு வணக்கம். என்னடா வாழ்க்கை இது, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, நமக்கு மட்டும்தான் இப்படி தான் நடக்குதா, இல்லை எல்லாருக்கும் இப்படி தான் நடக்குதா அப்படின்ற மாதிரி நம்ம எப்பயாவது ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக எண்ணியிருப்போம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் பட்டினத்தார் தன்னுடைய பாடல் வரிகளில் சொல்லியிருக்காரு. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அழுதால் பயன் என்ன, நொந்தால் பயன் என்ன, ஆவது ஒன்றும் இல்லை. உன்னை ஒருவன் தொழுதால் பயன் என்ன, நின்னை ஒருவர் சூட உரைத்தால் பழுதால் பயன் என்ன, நன்மையும் தீமையும் பாங்காய்ந்தே எழுதாப்படி வருமோ சலியாது இரு என் ஏழை நெஞ்சமே. பாடலுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விதி அப்படின்றது ஏற்கனவே அது எழுதப்பட்டு விட்டது. நம்ம எப்படி டெய்லியும் டைரியில் வந்து நாள் குறிப்பு எழுதுகிறோமோ அதே மாதிரி இன்றைக்கி இது நடக்கணும் இவனுக்கு அப்படின்ற மாதிரி அது எழுதப்பட்டு விட்டது. அதை டெய்லியும் பார்த்திங்கன்னா பெரட்டுற மாதிரி தான் பெரட்டிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இது கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்றதான் வந்து உர்ஜனமான உண்மை. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில் நம்ம வந்து அழுதுகிட்டு இல்லை நொந்து நூலாகி இது என்னடா வாழ்க்கை, இது என்னடா பிறவி அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சா அதில் எந்த பயனும் கிடையாது. இல்லை நீங்கள் வந்து உங்களை ஒருத்தன் வந்து ரொம்ப உயர்ந்து பேசுகிறான், நீங்கள் தான் பெரிய முதலாளி, எஜமானு, மிகப்பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி உங்களை வந்து மிகப்பெரிய இடத்துல வச்சு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டா கூட அதுலேயும் எந்த பயனும் கிடையாது. இல்லை மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பழுது சொல்லி உங்களை வந்து திட்டுறாங்க, உங்களை புறம் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சாலும் அதுலேயும் எந்த பயனும் கிடையாது. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு மானிடராக பிறந்த அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நன்மையும் தீமையும் வந்து மாறி மாறி தான் நடக்கும். அதுதான் இயற்கை நீதி. அதை யாராலையும் மாற்ற முடியாது. இவை எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டவை. இவற்றிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் நம்ம செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி தான் பட்டினத்தார் சொல்கிறாரு. அதனால் என்ன நடந்தாலும் சரிதான், நம்ம வந்து இந்த நன்மையும் தீமையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்க வேண்டும். இவற்றை விட்டு விட்டு நாம் இந்த வாழ்க்கையை நாம் வெறுத்து இல்லை இந்த வாழ்க்கையை அழுது நொந்து கொண்டிருந்தால் இவற்றினால் எந்த பயனும் கிடையாது. என்ன நடந்தாலும் நாம் சமாளிப்போம் அப்படின்ற மாதிரி சலியாது இரு என் ஏழை நெஞ்சமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.